Praise the Lord. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம போயிடுது. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அவங்களுக்கு தண்ணியே இல்லை. இப்படி இருக்கும் பொழுது அவங்க மாரா அப்படின்ற இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க அவங்களுக்கு தண்ணி கிடைக்குது. அந்த தண்ணியை அவர்கள் குடிக்கும் பொழுது ரொம்ப கசப்பு, அந்த தண்ணியை குடிக்கவே முடியல. இத்தனை நாள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டோம், இப்ப தண்ணி கிடைச்சிருச்சு, அதை குடிக்கலான்னு பார்த்தா ரொம்ப கசப்பா இருக்கே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறாங்க. இவ்வளோ தண்ணி இல்லாம எங்களை கஷ்டப்படுத்துறீங்களே, நாங்க ஆஹ் எகிப்திலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்தும் பொழுது மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். அப்போ கர்த்தர் சொல்றாரு, ஒரு மரத்தை காண்பித்து பாருங்க. யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஐந்துல, அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார், அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று அப்படின்னு சொல்லி. ஆமா, மாறானா கசப்பு, மதுரம்னா இனிப்பு. அந்த மாராவின் தண்ணீர்ல அந் கர்த்தர் காண்பித்த அந்த மரத்தை போட்ட உடனே அது மதுரமாய் மாறிற்று அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்ப ஜனங்க அந்த தண்ணீரை குடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல காரியங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணி இருந்திருப்போம், பல காலங்களா நம்ம வெயிட் பண்ணியிருப்போம். அது கிடைக்கும் பொழுது சில நேரங்களில அது ஆசீர்வாதமாய் நமக்கு இருப்பதில்லை. இது கிடைச்சும் நமக்கு பிரயோஜனம் இல்லையே, கஷ்டமா இருக்கே, இந்த அனுபவம் நமக்கு ரொம்ப கசப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு சில கால காரியங்களை குறித்து நீங்க கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வார்த்தை உங்களை தேடிதாங்க வருது. கர்த்தர் ஒரு மரத்தை உங்களுக்கு காண்பிக்கிறார். பாருங்க, அந்த இன்சிடென்ட்ல கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நமக்கும் இன்று கர்த்தர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். என்ன மரம்? சிலுவை மரம். ஏன் கர்த்தர் அந்த சிலுவை மரத்தை காண்பிக்கிறார்? அந்த சிலுவை மரத்துல நமக்கான நன்மையை கர்த்தர் ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எப்போ நம்மளுடைய ஏசப்பா நமக்காக சிலுவையில் அறையப்பட்டாரோ அன்னைக்கே நமக்கான எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த சிலுவையிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதை நம்ம நினைவு கூறணும், அது நம்ம மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த சிலுவை, அந்த மரத்தை கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறார். அடுத்ததாக அவன் அந்த மரத்தை தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்றுன்னு பார்க்கிறோம். இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஆண்டவர் நம்மளுடைய கசப்பான வாழ்க்கைய மதுரமாய் ஆல்ரெடி சிலுவையில மாற்றி வச்சிருக்கிறாரு. இந்த வாழ்க்கை இனி நமக்கு இருக்காது என்பதை புரிந்து கொண்ட நாம் அதை நம்மளுடைய வாழ்க்கையில அப்படியே விசுவாசத்தில் கொண்டு வரும் பொழுது, அப்படியே நம்ம விசுவாசிக்கும் பொழுது அந்த கசப்பான அனுபவம், அந்த ஆசீர்வாதம் இல்லாதது போல இருக்கிற அனுபவம் மாறி நம்மளுடைய வாழ்க்கை மதுரமாய் இனிமையாய் ஆசீர்வாதமாய் மாறும். ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் இந்த கசப்பான அனுபவத்துல சிலுவையை நோக்கி பாருங்க. உங்களுடைய மாராவின் அனுபவம் நிச்சயமாய் மதுரமான அனுபவமாய் மாறும். God bless you all.